أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் பொருளாதாரத்தை திரட்டுவதில் எந்த விதமான நெறிமுறையும் பேண வேண்டியதில்லை என்று எண்ணக்கூடியவர்கள் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். மற்ற மற்ற விஷயங்களில் நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலை தெரிந்திருந்தாலும், பொருளாதாரத்தை திரட்டும் போது அதில் நல்லது கெட்டது பார்த்தோம் என்று சொன்னால் அதை முழுமையாக திரட்ட முடியாது. அதை கண்டும் காணாத முறையில் நாம் அதை திரட்டினோம் என்று சொன்னால் முழுமையாக அதை திரட்ட முடியும், அதிகமான சம்பாதிக்க முடியும், அதன் மூலமாக ஏராளமான நன்மையான நிலையை அடைய முடியும் என்று பெரும்பாலானோர் நினைக்கின்றனர். பொருளாதாரம் என்பது எல்லா விதத்திலும் பயன்படக்கூடிய ஒரு அருட்கொடையாக இருக்கிறது என்பதும், அது இல்லாத நிலையில் மிகப்பெரிய ஒரு துன்பங்களை சந்திக்கிறோம் என்கின்ற ஒரு நிலையும் வாழ்க்கையில் நாம் காண்கின்ற ஒரு காரணத்தினால், இந்த பொருளாதார நிலை மட்டும் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் பல பேர் நாம் நடந்து கொண்டு இருக்கிறோம். கெட்டவர்கள் அதிகமாக இந்த உலகத்தில் பொருளாதார ரீதியாக சிறப்பான ஒரு வசதிகளை அடைந்து கொள்கிறார் என்கின்ற ஒரு சிந்தனையை நாம் பார்க்கிறோம். ஆள் கெட்டவராக இருக்கிறான், ஆனால் ஏராளமான செல்வங்களுக்கு அதிபதியாக ஆகிவிடுகிறான். சம்பாதிக்கிறதுல அவனுக்கு எந்த விதமான வரமுறையும் கிடையாது. பொய்யை பேசுவான், இல்லாததை இருக்குன்னு சொல்லுவான். அவனுடைய செயல் அனைத்தும் ஹராமான முறையில் அமைந்திருந்தாலும் ஏராளமான சம்பாத்தியம் சம்பாதித்து விடுகிறான், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான் என்பது நம்ம கண்ணுக்கு படுகிறது.
அதே நேரத்தில் ஒரு நல்லவன் இருக்கிறான். அவன் சம்பாத்தியம் முழுமையாக அவனுக்கு பண்ண தெரியவில்லை. நேர்மையான முறையில் நடக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். ஒரு கடையில் வேலை செய்தாலும் அவனால் முழுமையாக அதை நிறைவேற்ற முடியவில்லை. ஒரு கடை வைத்தாலும் அதிலிருந்து அவன் பொருளாதாரத்தை ஈட்ட முடியவில்லை. பொருளாதாரத்தை ஈட்டும் எல்லா விஷயங்களிலும் அவன் படுதோல்வி அடையக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் ஆள் நல்லவனாக இருக்கிறான். அப்ப இது மாதிரியான ஒரு சூழல்ல உலகத்துடைய தேவையை முழுமையாக முறையில் அவனால் பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலையில கெட்டவர்கள் அதிகமாக பணமும் சம்பாதிக்கிறார்கள், உலகத்துடைய தேவையையும் பூர்த்தி செய்து விடுகிறார்கள். நல்லவர்கள் பணமும் சம்பாதிப்பது கிடையாது, அதே நேரத்தில் உலக தேவைக்காக அல்லோலப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது என்ன நிலை? இந்த நிலை என்பது மிகவும் கஷ்டமான ஒரு நிலையாக இருக்கிறது என்ற மனதுக்குள் எண்ணிக்கொண்டு இந்த பொருளாதார விஷயத்துல எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணம் நமக்குள் ஏற்படுவது என்பதை தவிர்க்க முடியாத ஒன்றாகி விடுகிறது. அப்போ இந்த நிலை என்பது சரியா? இந்த நிலை நமது மறுமை வாழ்க்கைக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குமா என்பதை மூமின்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்துல வாழக்கூடிய நாம் சோதிக்கப்படுகிறோம் என்பதை மூமின்கள் எந்த நேரமும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் வாழ்வையும் மரணையும் நாம் ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். உலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீங்க எதற்கு ஆசைப்படுகிறீர்கள், எந்த நிலையை நோக்கி உங்களுடைய முன்னேற்றம் இருக்கிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்பதுதான் உலக வாழ்க்கை. இப்போ உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் எது வேணாலும் செய்து கொள்வேன் என்ற ஒரு நிலையில மூமின்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அது அவர்களுடைய மறுமை வாழ்க்கையை பாதிக்கும் என்பதில் எந்த விதமான கருத்தும் கொள்ள முடியாத அளவுக்கு நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம், அதுக்குண்டான அறிவை பெற்றிருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் உலக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சரியான முறையில் அணுகக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மற்ற மனிதர்கள் நன்றாக இருக்கிறார்களே, அவர்கள் வரமுறையற்ற வாழ்வை வாழ்ந்தாவது உலகத்துல நல்லாக இருக்கிறார்களே என்று அவர்களை நோக்கி நமது பார்வையை திருப்பினோம் என்று சொன்னால் அவர்கள் மாதிரி மறுமையில் நாம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அறிவுரையை சொல்லி தந்திருக்கிறார்கள். மூமின், உண்மையான மூமின்களுடைய நிலை என்பது ஆச்சரியப்படத்தக்க விஷயமாக இருக்கிறது.
அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுமானால் அல்லாஹுவை புகழ்கிறான், அதன் மூலமாக நன்மையை அடைந்து கொள்கிறான். அவனுக்கு உலகத்தில் ஒரு தீமை ஏற்படுகிறது, கஷ்டத்தை அனுபவிக்கிறான். அந்த கஷ்டத்தை எப்படி எதிர்கொள்கிறான் என்று கேட்டால் பொறுமையின் மூலமாக அவன் எதிர்கொள்கிறான். இறைவனிடம் அதற்கான நன்மையை தேடுகிறான், பிரார்த்தனையை தேடுகிறான். இதன் மூலமாகவும் அவன் நன்மையை ஏற்படுத்திக் கொள்கிறான். இது மற்ற மக்களுக்கு வழங்கப்படுவதில்லை, மூமின்களுக்கு தான் இந்த பண்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் நமக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்ப மூமினாக இருக்கக்கூடிய நாம் எல்லா நிலையிலையும் நமது இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அல்லது பொறுமையை மேற்கொள்வதன் மூலமாக மறுமைக்கான ஒரு நன்மையை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். உலகத்தில் மற்ற மக்களுடைய செயல்பாடுகள் எந்த விதத்திலும் நம்முடைய மறுமை சிந்தனையை பாதித்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவனுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கான சொத்தை சேர்க்கிறான் உலகத்துல, அவனுக்கு எந்த வரமுறையும் கிடையாது. ஆனால் பல கோடி ரூபாய் சேர்த்து விட்டான் என்று சொன்னால் அவன் நம்மள மாதிரி இருக்கிறானா என்பதையும் நீங்கள் சேர்த்து கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அவனுடைய பொருளாதாரத்தை நம்ம பார்க்கிறோம், எப்படி வேணாலும் சம்பாதிச்சிடறான், உலகத்துல மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றான், வசதியான வாழ்க்கை வாழ்கிறான், இதை மட்டும் நாம் பார்க்கமே தவிர அவனுடைய பிற விஷயங்களை பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் கேவலமாக அல்லது கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடியதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டும். கோடான கோடி ரூபாய் சம்பாதித்து வைத்தாலும் அவனால் நல்ல உணவை சாப்பிட முடியாது. அப்பேற்பட்ட மிக கொடிய நோய்க்கு ஆளாகக்கூடியவராக பெரும்பாலானவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் பார்க்கிறீர்கள். வீடுகளில், குடும்பங்களில் ஏராளமான பிரச்சனையோடி அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாதவர்களாக அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதே மாதிரி அவர்களுக்கு ஏராளமான கஷ்டங்கள், அதாவது தீர்க்க முடியாத கஷ்டங்கள். அந்த தீர்க்க முடியாதுன்னா அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவர்களால் தீர்க்க முடியாது. அவர்கள் அதை தீர்க்க வேண்டும் என்றால் இறைவனுடைய விருப்பப்படி, இறைவனுடைய பிரார்த்தனைப்படி, இறைவனிடம் சரணடைய வேண்டிய ஒரு நிலைக்குத்தான் ஆளாகுவதே தவிர அவர்களுடைய பொருளாதாரத்தை வைத்து அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு பல பின்னடைவுகள் உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாம் சேர்த்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நிலைக்கு நாம் ஆசைப்படுபவர்களாக இருக்க வேண்டும், இருக்க மாட்டோம். மறுமை தான் நமக்கு முக்கியம், மறுமை வாழ்வை தான் நமக்கு முக்கியம், இதெல்லாம் ஒரு சோதனை களம் என்ற அடிப்படையில் நாம் செயல்படக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனிதர்களுக்கு அவர்களுடைய இறைவன் நன்மையான விஷயங்களை, நல்ல அருட்கொடைகளை, நல்ல செல்வங்களை, மரியாதையுடைய வாழ்க்கைகளை வாரி வழங்கும் போது அவன் இறைவனை பெருமைப்படுத்துகிறான். எப்படி பெருமைப்படுத்துகிறான் என்று சொன்னால், என் இறைவன் என்னை கண்ணியமாக நடத்துகிறான் என்று சொல்லி அவன் பெருமைப்படுத்துகிறான். அப்ப அந்த பெருமை ஏற்படுத்துதல் என்பது எப்போதும் அவனிடம் இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி இல்லை. வ அம்மா இதா மபுசலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். அவனுக்கு வழங்கப்பட்ட செல்வத்தின் அளவை, அவனுடைய பொருளாதாரத்துடைய அளவை, அவனுக்கு வழங்கப்பட்ட அந்த மரியாதையுடைய வாழ்க்கையுடைய அளவை குறைத்து சோதிக்கும் போது என் இறைவன் என்னை கைவிட்டு விட்டான் என்று சொல்லி புலம்பக்கூடியவனாக அவன் மாறிவிடுகிறான் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு மூமின் என்பவன் இப்படி இருக்கக்கூடாது. தனக்கு அல்லாஹ் ஏராளமான செல்வங்கள் வழங்கி அது அந்த நிலையை அடையும் போது எல்லாரும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாகத்தான் நம்ம இருப்போம். அதே நேரத்தில் சோதனையான காலங்களை அதை ஏற்று, இது சோதனையான காலம், இறைவன் என்னை சோதிக்கிறான், இந்த சோதனையில் நான் எப்படி நடந்து கொள்வேன். முன்னால வந்துருங்க, இது முன்னால வந்துருங்க, நல்ல முன்னால வந்துருங்க. இந்த சோதனையில் நாம் எப்படி நடந்து கொள்வேன் என்று ஒரு மூமின் சரியான விதத்தில் புரிந்து நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அதுதான் உண்மையான ஒரு முஸ்லிமுடைய அடையாளமாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுதான் ஆச்சரியமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவருக்கு கஷ்டம் வந்தாலும் நன்மையை ஏற்படுத்திக் கொள்கிறார், அதே நேரத்தில் நன்மை ஏற்பட்டாலும் அதுக்காக நன்மையை அவர் அடைந்து கொள்கிறார் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறாரோ அவரை அல்லாஹ் சோதனைக்கு ஆட்படுத்துகிறான், கஷ்டத்துக்கு ஆட்படுத்துகிறான். அப்ப கஷ்டவாதிகள் எல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, இறைவனால் புறக்கணிக்க விட்டு நம்ம புறக்கணிக்கப்பட்டு விட்டோமோ, இவ்வளவு பெரிய துன்பங்களை நாம் அனுபவிக்கிறோம், எந்த ஒரு பொருளாதார வசதியும் பொருளாதார தேவையும் சரியான முறையில் பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் நாம் இருக்கிறோமே, நாம் இதை யாரிடம் போய் சொல்வது, எல்லாரும் இதற்கு பொறுமையை தான் அளவுகோலாக சொல்வார்களே என்ற அடிப்படையில் நாம் சிந்திக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகிறானோ அவரை முதலில் சோதனைக்கு உட்படுத்துகிறான். அப்போ ஒரு மூமினுடைய சிந்தனையில் வர வேண்டும், அல்லாஹ் நமக்கு நன்மையை நாடுகிறான், அதனால்தான் நம்ம கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது, இந்த கஷ்டத்தை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை பெற்றவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதை நன்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை நமக்கு ஏற்பட்டுவிடும். எல்லாம் சரிதான், பிராக்டிக்கல் வாழ்க்கைக்கு வாங்க. வசனம் பேசிட்டு போறதுங்கிறது ரெண்டாவது விஷயம். வீட்டு வாடகை கொடுக்கணும், பிள்ளைய படிக்க வைக்கணும், பொருளாதார செலவுகள் வீடுகள் இருக்கு, ஒரு சாப்பாடு செய்யணும், ஒரு சொந்தக்காரங்கள் வந்தால் அவர்களுக்கு உண்டான செலவுகள் செய்யணும், நம்ம மேல ஏராளமான உலக கடமைகள் இருக்கிறது. இதெல்லாம் வைத்துவிட்டு பொறுமை பொறுமை மட்டும் அதை மட்டும் பேசிக் கொண்டிருந்தால், அதை மட்டும் நாங்கள் எதிர்கொண்டோம் என்று சொன்னால் இதையெல்லாம் எப்படி நாங்கள் சமாளிப்பது, இதற்கெல்லாம் யார்கிட்ட போய் கேட்பது என்ற ஒரு ரீதியில் நமது உள்ளங்கள் செயல்படக்கூடிய அல்லது சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. இதை மறுக்க முடியாது. எவ்வளவுதான் பொருளாதாரத்தை நீங்கள் சேமித்து வைத்துக் கொண்டாலும் அல்லது கஷ்டத்துக்கு உட்படுத்தினாலும் அது உங்களுக்கு வழங்கப்பட்ட சோதனை. இந்த சோதனை மூலம் நன்மையை நாடுங்கள், அழகான முறையில் அதை எதிர்கொள்ளுங்கள். கஷ்டமாக இருந்தாலும் அதை அழகான முறையில் எதிர்கொள்ளுங்கள், நஷ்டமாக இருந்தாலும் அதை அழகான முறையில் எதிர்கொள்ளுங்கள், நன்மையை பதிவு செய்யுங்கள் என்று சொல்லும்போது இந்த பிரச்சனைகளை நம்ம எப்படி எதிர்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு கேள்வியும் நம்மிடம் வரக்கூடியதாகவும், அதை எப்படி சந்திக்க முடியும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் நாம் மாட்டிக்கொண்டு திண்டாடி கொண்டு அன்றாட குடும்பங்களை சந்திக்கக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதில் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். யார்ட்டையும் சொல்ல முடியல, வீட்டில் பிரச்சனை இருக்கு, இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு ஒவ்வொரு வீட்லையும் போய் சொல்ல முடியுமா? நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இதெல்லாம் சொல்ல முடியுமா? அல்லாஹ் என்னை பயங்கரமா சோதிக்கிறான் அப்படின்னு போய் வெளியே சொல்லிட்டு இருக்க முடியுமா? சோதிக்கிறான்னு சொன்னா அது அல்லாஹ் கிட்ட தான் முறையிடணும். இறைவா, இந்த சோதனையிலிருந்து எனக்கு நன்மை ஏற்படுத்த அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட தான் முறையிட முடியும். ஆனா அந்த சோதனை தீர்கிறதா? அல்லாஹ் நாடும் போதுதான் நமது கஷ்டங்களை போக்குவான், அல்லது இதற்கு பகரமாக சிறந்ததை தருவான், மறுமையில் உயர்ந்த இடத்தை தருவான். ஆனால் அன்றாட நிலைகளை நாம் எப்படி கடப்பது என்கின்ற ஒரு சிந்தனை என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. மூமின்களுக்கு அது சிரமமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு பெண்மணி வராங்க.
அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, பயங்கரமான வலிப்பு நோய். அந்த வலிப்பு நோய் வரும்போது நான் மிகவும் சிரமப்படுகிறேன், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலுக்கு ஆளாகி விடுகிறேன். அந்த நேரத்தில் எனது ஆடைகள்லாம் விலகி விடுகிறது, மிகப்பெரிய ஒரு சோதனையை நான் அனுபவிக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதரிடம் அந்த பெண்மணி முறையிடுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதுக்கு என்ன செய்யணும்னு அந்த அம்மா கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த அம்மாவும் பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த பிரார்த்தனை சோதனையாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். உடனே நீக்க மாட்டாங்கன்னு அல்லாஹ் பிரார்த்தித்த உடனே கஷ்டம் போய்விட்டது என்று சொன்னால் நம்ம எந்த விதமான ஒரு முறையீடும் தேவையே இல்லையே. நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, ஒரு தேவை இருக்கிறது, உடனே பிரார்த்திக்கணும். இறைவா எனக்கு ஒரு 10 கோடி ரூபா வேணும், என்ன 10 கோடின்னு சொன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லையே. அப்ப பிரார்த்தனையை உடனடியாக அல்லாஹ் போக்குறானா, கேட்கிறானா? கேட்பான். உங்களுக்கு வரக்கூடிய முசீபத்துகளை உங்களை விட்டு அகற்றுவான், அல்லது நீங்கள் உங்களுக்கு கேட்டதை உங்களுக்கு தரவும் செய்வான், அல்லது அதை விட சிறந்ததை மறுமையில் உங்களுக்கு தர இருக்கிறார். அப்ப இந்த நம்பிக்கையோடு தான் அந்த பிரார்த்தனையை நம்ம அணுக முடியும். அப்ப அந்த பெண்மணியும் பிரார்த்தனை செஞ்சிருப்பாங்க. ஆனால் அல்லாஹ்வின் தூதரை பார்த்தவுடன், இறை தூதரே நீங்கள் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வின் தூதர் உடனே பிரார்த்தனை செஞ்சிருக்கலாம். ஆனா என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் நீ விரும்பினால் உனக்காக பிரார்த்தனை செய்கிறேன், ஆனால் நீ பொறுமையாக இருந்தி என்று சொன்னால், இதை பொறுமையாக நீ அணுகினாயே என்று சொன்னால் உனக்கு சொர்க்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அந்த பெண்மணியம் சொல்லும்போது உடனே அந்த பெண்மணி சொன்னாங்க, அப்போனா எனக்கு இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், இதை நான் பொறுமையாக எதிர்கொள்கிறேன், இந்த கஷ்டத்தை இந்த துன்பத்தை பொறுத்துக் கொள்கிறேன், ஆனால் எனக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். எதற்காக பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொன்னா, இந்த ஆடை விலகினால் நான் அவமானப்படுகிறேன், ஒரு பெண்மணியாக ஆடை விலகும் போது அவமானப்படுகிறேன், அதற்காக பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் அதுக்கு பிரார்த்தனை செய்தார்கள் என்ற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்துல கஷ்டப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், இந்த உலகத்துல சோதிக்கப்படுகிறோம், ஆனாலும் நமது தேவைக்காக மிகவும் அவமானப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம், துன்பப்படுகிறோம். வீட்டு வாடகை இந்த மாசம் கொடுக்கல, அடுத்த மாசம் வந்துருது. ஒரு மாசம் கொடுக்கலன்னா ஹவுஸ் ஓனர் சும்மா இருப்பாரு, அடுத்த மாசம் கொடுக்கலன்னா, அதுக்கு அடுத்த மாசம் கொடுக்கலன்னா அப்போ அவமானப்படக்கூடிய ஒரு சூழல் அங்கே ஏற்பட்டு விடுகிறது. அதே மாதிரி மற்ற மற்ற காரியங்கள், அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்ய முடியாத இக்கட்டான ஒரு நிலையில நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்குள்ள கடமை என்னன்னு சொன்னா இறைவனிடம் முறையிட வேண்டும். இறைவா, எனக்குள்ள இந்த உலக வாழ்க்கையுடைய கஷ்டங்களை, சோதனைகளை நான் பொறுத்துக் கொள்கிறேன். என்னை அவமானப்படுத்தும் மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நீ அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யும் போது நிச்சயமாக அந்த பிரார்த்தனை என்பது நம்மை விட்டு நமக்கு சரியான முறையில் அல்லாஹ் அதனுடைய நன்மை தருவான் என்கின்ற நம்பிக்கையோடு மூமின்கள் அணுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதான் ரசூலுல்லாஹ் அந்த பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. இல்லைன்னா அதுலேயும் சொல்லியிருக்கலாம் தானே, நீ அதுலேயும் நீ பொறுமையாயிரு, அல்லாஹ் வந்து மறுமையில் உனக்கு சொர்க்கத்தை தருவான்னு சொல்லியிருக்காங்க தானே. ஆனால் அப்படி சொல்லலை, அதுக்கு பிரார்த்தனை பண்ணாங்கன்னு தான் அந்த செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ அவமானப்படக்கூடிய விஷயங்களில் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பதிலளிப்பான் என்கின்ற ஒரு செய்தி நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. மூமின்களுக்கு மறுமை வாழ்க்கை என்பதுதான் நிலையானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலக வாழ்க்கை நிரந்தரமானதெல்லாம் கிடையாது. எப்ப வேணாலும் மரணம் வரும், எப்ப வேணாலும் மரணிப்போம், எப்படி வேணாலும் நம்மளுடைய நிலை மாறி போகும். வல் ஆகிரத்த ஹைரு வ அபுகா, மறுமைதான் உண்மையானதும் நிலையானதுமாகும். இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. உலகம் நிலையானதுன்னு சொல்லி அல்லாஹ் எங்கேயாவது சொல்லியிருக்கிறானா? அதுல நிலையானது, நீங்கள் இங்கே இருப்பீர்கள், ஏதாவது கேரண்டி இருக்குதா? கேரண்டியே கிடையாது. அடுத்த நிமிஷம் கூட யாருக்கு எது வேணாலும் நடக்கலாம். அப்படிதான் உலக வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்திருக்கிறார். மறுமை வாழ்க்கை தான் உண்மையானதும் நிலையானதுமாகும் என்ற உறுதியான நம்பிக்கையை நாம் இருக்கும்போது இந்த சோதனையான காலகட்டங்களில் நாம் நன்மையை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமது உறுதியான ஈமானை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூமின்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவர்களை ஆக்கியிருக்கிறான். இதனால் அவங்களை வந்து மூமின்களுக்கு முன்னுதாரணமாக மாடலாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்பதை என்றாவது நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? இல்லை பயான்ல கேட்டிருப்பீங்க. அவங்க எதனால அல்லாஹ் மூமினுடைய முன்னுதாரணமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான்? அவர்களுக்கு பொருளாதார சோதனை இருந்ததா? எப்படி வேணாலும் வாழக்கூடிய ஒரு ராஜாவுடைய மனைவியாக இருந்தார்கள். மாட மாளிகைகள் அவர்களிடம் இருந்தன, கோபுரங்கள், வைரங்கள், செல்வங்கள், உலகத்துடைய எல்லா நன்மைகளும் அடையக்கூடியவர்களாக அவர்களுடைய வாழ்க்கை முறையை இருந்தது. ஃபிரௌன் என்பவர்களுக்கு அல்லாஹ் வந்து அப்பேற்பட்ட ஒரு நன்மையை உலகத்தில் ஏற்படுத்தி வைத்திருந்தான். ராஜாவாக இருந்தான் அவன். ராஜாவுடைய மனைவி ராணி.
எல்லா விதமான நன்மையும் அடையக்கூடிய ராணியாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த ராஜா சொல்லக்கூடிய செய்தியை அவர்கள் ஏற்கவில்லை. என்ன செய்தியை அந்த ராஜா சொன்னா? நான் தான் உங்களுடைய பெரிய கடவுள். மனுஷன் கடவுளாக இருக்க முடியுமா? எந்த மனிதனும் கடவுளாக இருக்க முடியுமா? கடவுளாக மனிதன் இருக்கவே முடியாது. இறை தூதர்கள் கூட கடவுளாக இருக்க முடியுமா? இறைவன் சில அற்புதங்களை கொடுத்தான் என்பதற்காக இறை தூதர்கள் கடவுளாக ஆகிவிட முடியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏராளமான அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ்வின் விருப்பப்படி அந்த அற்புதங்களை அந்த மக்களுக்கு செய்து காட்டினார்கள். அற்புதத்தை கொண்டு அவர்களை கடவுளாக்கக்கூடிய ஒரு சமுதாயம் இன்னைக்கு இருக்கிறது. அவங்க கடவுளா? அவங்க இறை தூதர். இறை தூதர், இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர். அற்புதங்கள் செய்ததனால் அவர்கள் கடவுள் கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்பேற்பட்ட அற்புதத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கினான். கடலை இரண்டாக பிளந்து அந்த மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதம், மிகப்பெரிய ஒரு அற்புதம். அதெல்லாம் நடக்குமா? கண்ணு முன்னால நடந்த ஒரு சமுதாயம். ஆனா அந்த மக்கள் பாருங்க, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுளாக ஆக்கல. இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் வஹி செய்தியை வாங்க சென்றிருக்கிறார்கள். அந்த மக்கள் காளை கன்றை கடவுளாக ஆக்கிட்டாங்க. அதுல தெளிவாக இருந்திருக்காங்க பாருங்க. ஆனா நம்ம மக்கள் சொன்னா ஒரு நல்லடியார், இந்த மாதிரியான ஆளு ஏதாவது ஒரு நல்ல செய்தி சொன்னார்னு சொன்னா அவர்களை கடவுளாக ஆக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இந்த காலத்துல பார்க்கக்கூடிய ஒரு சூழலெல்லாம் இருக்கிறது. அப்ப எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, அவர்கள் கடவுளாக ஆக முடியாது. இதுதான் அடிப்படை. அந்த மனிதனுக்கும் தெரியும் நாம் கடவுள் இல்லை என்று சொல்லி. ஆனால் எத்தனை பேர் கடவுள்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. இந்த காலத்துல கூட நிறைய நீங்கள் பார்க்கலாம். நான் கடவுள் அவதாரம், நான் தான் கடவுள் அப்படின்னு மனநோய் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் அன்றாடம் அந்த யூடியூப்ல நீங்கள் பார்க்கலாம். அப்போ இந்த மாதிரியான நிலைதான். நான் தான் உங்களுடைய பெரிய கடவுள். யார் சொன்னா? ஃபிரௌன் சொன்னான். அந்த ஃபிரௌன் என்கின்ற ராஜா, அவனுக்கு சில அதிகாரங்கள் இருந்தது. அந்த அதிகாரம் மூலமாக நீ கடவுளாக ஆக முடியுமா? அதிகாரம் மூலமாக மனிதர்களுக்கு ஏதாவது தீங்கு ஏற்படுத்தலாம். மழையை பெய்ய பொழிய வைக்க முடியுமா? அல்லாஹ் செய்யக்கூடிய காரியங்களை செய்ய முடியுமா? சிந்திக்கிறார்கள் ஆசியா அம்மையா அவர்கள். அவங்க மனைவி சிந்திக்கிறார்கள், இவன் எப்படி கடவுளாக முடியும்? இவன் நம்ம புருஷனாக இருந்தாலும் மனுஷன் தானே, நீ கடவுள் இல்லை. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றதுதான் இந்த கடவுள் தன்மைக்கு சரியாக இருக்கிறது, அந்த கடவுள் தான் கடவுள் சொல்லி அவர்கள் அல்லாஹுவை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்கள் ஆசியா அம்மையார் அவர்கள். இந்த ஒரு காரணத்துக்காக அந்த ஃபிரௌன் வந்து ஆசியா அம்மையார் அவர்களை கொடுமைப்படுத்துகிறான். அவர்களை கொடுமைப்படுத்தியதை நாம் எங்கிருந்து அறிகிறோம் என்று சொன்னால், திருமறை குர்ஆன்ல அல்லாஹ்விடம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவா, சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மாளிகை எழுப்பு, இந்த உலக மாளிகையெல்லாம் எனக்கு வேண்டாம், அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க வேண்டாங்கிறாங்க, நம்ம வேணுங்கிறோம். இதுதான் பெரிய கொடுமை. அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, பெரிய மாட மாளிகை கோட கோபுரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, முத்து பவளம் எவ்வளவு பெரிய ஒரு நன்மையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அவர்கள் விளங்கி கொண்டார்கள், இது அற்பமானது, மறுமைதான் நிரந்தரமானது, இது வேண்டாம், சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மாளிகை எழுப்பு, இந்த ஃபிரௌனுடைய அந்த துன்பத்திலிருந்தும் அவனுடைய கொடுங்கோலிலிருந்து நீ என்னைய காப்பாற்று அல்லான்னு சொல்லி அவர்கள் பிரார்த்தனை செய்தன் காரணமாக அவர்களை மூமின்களுடைய முன்னுதாரணமாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். அதுதான் நமக்கு முன்னுதாரணம். இந்த உலகத்துடைய செல்வங்கள் எல்லாம் நிரந்தரமானது கிடையாது. நமக்கு தேவை இருக்கிறது, தேவைக்கு நாம் இறைவனிடம் துவாவை செய்வோம், அவனுடைய முறையீட்டை நாம் செய்வோம். இறைவா, என்னை அவமானத்திலிருந்து நீ காப்பாற்ற அல்லான்னு சொல்லி அல்லாவிடம் பிரார்த்தனை செய்து நமது தேவையை பூர்த்தி செய்வோமே தவிர, இந்த உலகமே நமக்கு முழுமையான வாழ்க்கை இல்லை. பொருளாதாரத்துடைய எல்லா நிலையும் மூமின்களுக்கு ஆகுமானது அல்ல. பொருளாதாரத்துடைய ஹலாலானதுதான் ஆகுமானது, ஹராம் ஆகுமானதல்ல என்பதை மூமின்கள் சரியான முறையில் புரிந்து கொண்டு சரியான முறையில் நமது வாழ்க்கை முறையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் மறுமையில் நிச்சயமான ஒரு வெற்றியை அல்லாஹ் மூமின்களுக்கு தருவான் என்கின்ற நற்செய்தியை இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு வழங்கியவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பொருளாதாரம் என்பது உலகத்தில் தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதில் ஒரு மூமின்களுடைய நிலைப்பாடு என்பது மிக தெளிவாக இருக்க வேண்டும். நமது தூதர்கள், முக்கியமாக நமது இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொருளாதாரத்தில் எந்த மாதிரியான நிலையில் இருந்தார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்க ஆரம்பத்தில் இறை தூதர் ஆகிறதுக்கு முன்னால மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்களாக இருந்தார்கள். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உன்னை வழி அறியாதவராக இருந்து அல்லாஹ் உன்னை பெரும் செல்வந்தராகவே ஆக்கிவிட்டான் என்று சொல்லி அல்லாஹ் அந்த இறை தூதரை செல்வந்தராக ஆக்கின ஒரு செய்தியை திருமறை குர்ஆனிலே நீங்கள் பார்க்கலாம். அப்ப செல்வந்தராக இருந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் போது அவர்கள் கவச உடையை அடகு வைத்தார்கள் என்கின்ற ஒரு செய்தியை தான் நம்ம பார்க்கிறோம். அதுதான் முஃமினுடைய வாழ்க்கையுடைய நிலை.
அப்போ உலகத்தில் நம்ம வாழக்கூடிய ஒரு மூமின், உன்னுடைய கணவன் மற்ற விஷயங்கள்லாம் சரியான முறையில் இருக்கிறார், ஆனால் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறார் என்று சொல்லி அவரிடம் சண்டைக்கு போகிறதே ஒரு நிலையாக கொள்ளாமல், நமக்கு மறுமை வாழ்க்கை தான் முக்கியமான ஒரு வாழ்க்கை. நமது கணவன் குடிகாரனாக இல்லை, கொள்ளைக்காரனாக இல்லை, திருடனாக இல்லை, உலகத்தில் உள்ள மற்ற மக்கள் மாதிரி இல்லை, சிறப்பான ஒரு நிலைக்காக போராடுகிறார் என்கின்ற மாதிரியான ஒரு நிலையை குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொண்டு அதுக்கேற்றவாறு பிரார்த்தனையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு இந்த உலக வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் நன்மையாக அமையும் என்ற ஒரு செய்தியை உங்களுக்கு நினைவுபடுத்தியவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.